கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆன்மீகவாதி அரசியல்வாதி ரெண்டு பேருமே செத்து போனவங்களை வச்சு புழம்பு நடத்துனாங்களா? நான் ரெண்டு பேருமே செத்து போனவங்கள கணக்கில் வச்சுக்கிறது இல்லை. நான் ஒரு ஆன்மீகவாதி. என்ன சொல்கிறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தாத்தா சொன்னார், எங்கள் மாமா சொன்னார், எங்கள் மச்சான் சொன்னார்லாம், அது இருக்கட்டும், நான் சொல்கிறேன்னு சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு பின்புலத்தில் எதுவும் யாரும் நல்ல வேளை எனக்கு குருக்கு ஒரு உருவம் இல்லை, ஒரு ஃபோட்டோ கொடுக்காம போயிட்டு இருக்கிறான். கொடுத்துருந்தானே அவன் ஃபோட்டோ வச்சுருந்துருப்பான். ஆனால் அப்போ என்ன தெரியுமா சொல்லியிருப்பேன், இப்படி ஒரு மனுஷன் இருந்ததா சொல்கிறாங்க, அது ஒரு செகண்டில் நடந்த விஷயம், அவன் சாகும்போது இப்படி இருந்திருக்க மாட்டானே சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருப்பேன். புரியுது என்ன சொன்னேன்? என்னைய கூட நீ ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சினேன்னா நான் அந்த வினாடி இருந்த மனுஷன் மட்டும்தான், அதே தொப்பி அதே கோட்டு அதே கோட்டு இதெல்லாம் போட்டுன்னு இல்லை உனக்கு ஒரு புக்கு கொடுக்குற வழிகாட்டி அப்படின்னா இல்லை இல்லை இது நீங்களான்னு வர கேட்பேன். ஏன் வினாடிக்கு வினாடி மனிதன் மாறினுக்குது உடம்பு. அதனால் அதெல்லாம் புரியாதவன் ஏதோ ஒரு பொம்மையை வச்சுன்னு பேசிக்கிறான், புரியாதவன் ஏதோ ஒரு பொம்மையை வச்சுன்னு பேசிக்கிறான், பொழப்பு நடத்துகிறான், அவனுக்கு தெரிஞ்சதை வச்சுன்னு வியாபாரம் நடக்குது. லூசு முட்டாள்களும் போயிருந்தாங்கிறாங்க. அது அவங்க பிரச்சனை, பர்சனலாக அது அவங்க என்னன்னா செஞ்சுக்கலாம். ஸோ ஆன்மீகவாதியாக ஒரு பொம்மையை யாருன்னா வச்சுக்கின்னா அது யார் பிரச்சனை? ஏன் வச்சுக்கிறாங்கன்னு என்ன கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? பொம்மை காமிச்சா தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வியாபாரம் நடக்கும். இல்லைன்னா வியாபாரம் நடக்காது. பெரிய ஒரு உருவம் கரையல்னு போட்டு நாக்கெல்லாம் பெருசாக வச்சு இந்த தலையெல்லாம் வெட்டி நீங்கள் போனோன்னா அங்கே உங்கள் முன்னாடியே ஒரு ஆடை வெட்டி போட்டு பாதி குத்துயிரும் கொலையுமா உட்காந்துன்னு அங்கே போனால் நீங்களே என்ன ஆகிடுவீங்க? உள்ளுக்குள்ளே ஒரு பயம், நம்மளும் என்ன பண்ணுறோம், இவ்வளோ மோசக்கார பாவி கேட்குறான், ஆடு வெட்டுற மாதிரி நம்மளே வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உனக்கு? பய பக்தி என்ன பண்ணுவீங்க? பயத்தினால ஒரு பக்தி ஏற்பட்டு என்ன பண்ணுவாங்க? இது ஏமாத்துறதுக்காக செய்கிற. அப்படியே சோகமான ஒருத்தரை மாட்டி விட்டு கழுமரத்தில் ஏற்றி, சிலுவைனா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, கழுமரத்தில் உட்காந்துக்கிறார் ஒருத்தர்னு வச்சுக்கோ, கிழியுது உடம்பெல்லாம். அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து நமக்காகவும் உனக்காகவும் இந்த மாதிரி கழுமரத்தில் ஒருத்தர் ஏற்றுனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உள்ளம் உருகி அப்படிதானே, உள்ளம் கசிந்து உருகாதா உணர்வு தூய்மை அடையாதா. நான் சின்ன குழந்தை வரும்போது அதுக்கெல்லாம் அழுதேன். ரொம்ப கொடுமைக்கார பாவிங்க, இவ்வளோ ஒரு மோசமான பாட்டு எழுதுவாங்க. நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திலை பாரிடுவேன். ஒரு மனுஷன் தொங்குறான், அந்த நிழலில் போய் ஒருத்தன் இளைப்பாடுறான். அவர் ரத்தத்தில் நான் என்ன பண்ணுவேன் என் பாவத்தை?
நான் தப்பாலாம் சொல்ல வரல. இந்த மாதிரி கொடுமைக்காரங்களாம், அந்த ஆன்மீகவாதிங்க இல்லை கொடுமையானவங்களாம் ஒன்றும் கிடையாதுண்ணா, ஒன்றுமே கிடையாது. முதல்ல வந்தவன் முதல்ல, கட்சியில் வந்தவன் கட்சியில், முதல்ல ஒருவன் எப்படி குனிறானோ அதே மாதிரி எல்லாரும் என்ன பண்ணுங்க. இந்த மாதிரி பல மதங்கள் என்ன பண்ணி வச்சுக்குதே, ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணி பார்த்துக்கிறீங்களா? ஸ்க்ரீனை போட்டு தேங்காய் நாரை போட்டு நல்லா தேய்ச்சி மேலே ஏறி குசு விட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டுருப்பான். மூத்திரம் மேய்ச்சி கூட கழுவிருப்பான், யாருக்கு தெரியும்? நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஸ்க்ரீனை தந்துட்டு பெல் வச்சுட்டு ஒரு 10 ரூபா அவனே போட்டே தான் தருவான். வெறும் தட்டில் நீ போட மாட்டே. ஏன் உன்னை உலகில் அடிப்படையில் என்ன பண்ண வைக்கிறான் அவன்? போட வைக்கிறான். ஆன்மீகம்னா அதுன்னு நீ நினச்சிருந்தீங்கன்னா பாவம் தான். நீ ஆன்மீகம் தான் அதுன்னு நினச்சினா நீ யாரு தான்? பாவம் தான். அதனால் அவங்க என்ன தான் பண்ணுவாங்க? அது மாதிரி ஆன்மீகம்னா அது ஆன்மீகம் கிடையாது. அரசியல்வாதி இது மாதிரி தான் வச்சுருக்கிறான். அரசியல்வாதியும் கூட என்ன தான் பண்ணுகிறான்? அவர் இருக்கும்போது அசிங்க அசிங்கமாக பேசிடுறது, அவர் போன பேர் அவர் மாதிரி ஒரு தலைவர். இப்போ தான் கொடியெல்லாம் எடுக்க சொல்லி பேசிக்கிறானுங்க, என்ன பண்ணுவானுங்கன்னு தெரியல, எடுப்பானுங்களா இல்லையான்னு அது ரெண்டாவது விஷயம். ஊர் ஊருக்கு பார்த்தீங்கன்னா 10 கோடி இருக்கும், ஒரு கோடி இருக்காது. எப்படின்னா பார்த்தீங்க, ஒரு கொடி கம்பம் இருக்கிற இடத்துல சுற்றி ஒரு 10 கொடி கம்பம் இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? ஏன் 10 கோடி கம்பம் ஒரு இடத்துல இருக்குது? அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க சொல்லாமா? இல்லை, அந்த இடம் ஒரு மோசமான இடம், காரி துப்புறதுக்கான ஒரு இடம் அது. நீ தான் துப்பியா நானும் என்ன பண்ணுவேன், நீ தான் நடியா நானும், அது புறம்போக்கு இடம்னு அர்த்தம் அந்த இடம். என்ன புரியுதா? யூஸ்லெஸ் இடத்துல என்ன பண்ணி வச்சுருப்பான், ஒரு கார்னர் பீஸை ஒருத்தன் மாட்டிப்பான். பார்த்தீங்களா? போர்டுங்கெல்லாம் பார்த்து வச்சுருப்பான், அச்சு வச்சுட்டு இருக்கோம், கட்டம் போட்டு இது எங்களுக்கு ரிசர்வ் பண்ணுது. மொத்தத்தில் நம்மள என்ன நினச்சிக்கிறானுங்க? அரசியல் கூத்து இதெல்லாம். யாரோ ஒருத்தர் செத்து போனவன் போட்டவங்களெல்லாம் மாட்டி வச்சுன்னு லைனாக ஒட்டி வச்சுன்னு இவனும் போட்டவன் கூட சேர்த்து வச்சுப்பான். அந்த மனுஷனுக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இருக்காது. முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் இருக்கிறாங்கல்ல, லைனாக 3 4 5 போட்டோ போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாம் இது கரெக்டாக குறிப்பிட்டு சொன்னால் கோவம் வந்துடும் உங்களுக்கு எல்லாருக்கும். கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டுக்கிறானுங்க. இவனை எடுத்து போய் என்ன பண்ணுறான், அதில் விட்டுவான். அவங்களாம் செத்துட்டானுங்க, இவன் உயிராக இருப்பான். ஏன்னா நாளைக்கு சாக போகிறேன்னு சொல்கிறான்னு நினச்சிப்பேன் நான். எனக்கு பார்த்தோன்னே என்ன தோணும் அப்படின்னு கேட்டோன்னே, இவங்கெல்லாம் செத்துட்டாங்க, அடுத்தது இவர் சாக போகிறாரு அப்படி தோணும். ஆனால் உங்களுக்கு எப்படி தோணா? அவங்கெல்லாம் தலைவருங்க, இவரும் அந்த மாதிரி தலைவருன்னு தோணும். தப்பு உங்கள் மண்டையிலையா அங்கேயா? பிரச்சனை எங்கே? கொடியிலையா? உங்கள் மண்டையில். இவங்கெல்லாம் சேர்த்துட்டாங்க, நீங்களும் அவரும். அதுதான் எனக்கு புரிஞ்சுது, உங்களுக்கு எப்படி புரிஞ்சுதே? அதுனாச்சும் கேட்டகரி வயசு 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 வாரியானா போட்டிருப்பானா? அதுவும் கிடையாது. முன்னாடி செத்தவர் பின்னாடி போட்டிருப்பான், பின்னாடி செத்தவர் முன்னாடி போட்டிருப்பான். இந்த ஆர்டரே தெரியாமல் இருக்கிறாங்களே, இவங்களால பண்ணுறது. அவன் தான் அரசியல்வாதி. ஓ, செத்துட்டாங்கன்னு லிஸ்ட்டு போட்டால் எப்படி போடணும்? முதல்ல செத்துவர ஃபஸ்ட்டு, ரெண்டாவது செத்துவர ரெண்டாவது, மூணாவது செத்துவர, லாஸ்ட்டாக செத்துவர முன்னாடி இதுமாதிரி போடுறான்னா என்ன அர்த்தம்? இந்த லிஸ்ட்டில் வேண்டப்பட்டவங்களும் முதல்ல போடுவான். இந்த ஊரில் பேனர் ஒட்டி வச்சுருப்பானுங்க, சின்ன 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 சின்னதாக பேருங்க போட்டு பேருங்க எழுதி. ஊரும் தருதலைங்கன்னு அர்த்தம்.
யார் என்ன படித்து பார்த்து தெரிஞ்சு நிற்பீங்கன்னு நினைக்கிறீங்க? அதில் சின்ன சின்னதாக போட்டோ போட்டுறாங்களே, அவங்கெல்லாம் கொடுத்த காசுலாம் அந்த பேனரே போட்டிருப்பாங்க. பெரிய பேனர் போட போட்டுறானே, அவனுக்கும் அவனுக்கும் சம்மந்தமே இருக்காது. பெருசாக படம் போட்டிருப்பாங்களே அந்த பேனரில், அவனுக்கும் அவனுக்கும். ஆனால் அந்த சின்ன சின்ன போட்டோ கொடுத்தாங்களே, அவங்க தான் காசு கொடுத்தாங்க. யாரோட போட்டோ போடுறதுக்கு? ஓ, அது பொம்மலாட்டம், அது அரசியல் கூத்துக்குது, ரொம்ப மோசம். இப்போ எனக்கு தலைவர் தான் வேணும். ரோடு நல்லா இருந்தா எல்லாம் கட்டினா, நாடு முன்னேறினா முன்னேற கட்டினா, சாலை பராமரிச்சான்னா பராமரிக்க கட்டினா, எனக்கு தண்ணி வந்தான்னா வர கட்டினா. தலைவருக்கு சொந்த வீடே இல்லை. எங்கள் தலைவருக்கு தானே தலைவர் இருக்கிறார்ல, ஒரு சொந்த வீடே இல்லை. சொந்த வீடு இல்லாதவங்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்பேற்பட்ட மகானை நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்களான்னு. ஆமாம், கண்டா வர சொல்லுங்க, பார்த்துக்கிறீங்களா? அவருக்கு ஒரு வீடு இல்லையாங்க. ஆனாலும் வீடு இல்லாமல் நீங்கள் யாருன்னு புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் பெரியாது தான், கொஞ்சம் அரசியல் பார்த்துங்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லை நான் தப்பிச்சேன், புரியுது? அவருக்கு என்ன இல்லையா, சொந்த வீடு இல்லையா? ஆனால் நாட்டில் ஒருத்தரும் சொந்த வீடு இல்லாமல் இருக்கக்கூடாதுன்ட்டு. அண்ணா நகர் பிரிட்ஜு ஏறினீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஹவுசிங் போர்டுன்றாயா, இத்து போயிருக்குது. மனுஷன் வாழ்றதுக்கு கட்டின மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. அது அப்படி மேலே அப்படி பலகை பலகையாக பேத்துன்னு வருது. கேட்டால் குடிசை மாற்று வாரியன்றான். குடிசை இருந்தால் கூட அப்பப்போ ஓலை மாற்றின்னு வந்துருப்போம். இந்த கம்பி கட்டின வீட்டை ஒன்றுமே பண்ண முடியல. ஏன் பேச்சு ஒர்க்கும் பண்ண முடியாது. பண்ணலாம், உங்கரிசின்னு போய் உங்கரிசின்னு வரணும் அந்த படியில். ஒருத்தர் போனால் இன்னொருத்தர் இல்லை, ஒரு ஆளே கொஞ்சம் வாடதாட்டமாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணக்கூடாது? அதில் அவ்வளோ வசதியாக இருக்கிறோம், ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிறேன்னுவான். புரியுதா? இதெல்லாம் யார்? இந்த தலைவருங்க பேர் சொல்லாமல் அரசியல் கட்சியே இருக்காது. புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்தா கூட யார் பேர் இருக்கான்? எங்கள் கட்சியில் தான் தலைவர் பேர் இருக்காது. வல்லரசு கட்சி, வல்லரசு கட்சி நிர்வாகி நான், நிறுவனர் நான். புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? இங்கே என்ன இருக்காதுன்னா பொம்மையெல்லாம் இருக்காது. எந்த பொம்மை? தலைவருங்க பொம்மையெல்லாம். எல்லா தலைவரும் திட்டத்து ஒரு வேலை. எல்லா தலைவரும் கோயில் உள்ளே சேர்க்கலை ஒருத்தர் அப்படின்னா என்ன பண்ணா? என்ன கோயிலில் சேர்க்கலை ஒருத்தர், என்ன செய்யணும் நான்? ஆ, உங்கள் வீட்டில் சேர்க்கலை எனக்கு ஒரு சோபா, உங்கள் வீட்டில் சோபா செட்லாம் இருக்குதுங்க, வசதியாக இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் சேர்க்கலை, ஏன்னா இந்த சோபாவில் வந்து உட்காரக்கூடாதுன்ட்டு. என்ன செய்யணும் நான்? எங்கள் வீட்டில் சோபா வாங்கி போடணும் அப்படி தானே? இல்லை உங்கள் சோபா பிடிக்கணுமா? ரொம்ப சிம்பிளான லாஜிக் என்ன? நான் வாங்கிக்கணும் அப்படி தானே? கோயில் இல்லைன்னா என்ன பண்ண நான்? என்ன பிரச்சனை? மூத்தத்தை பேஞ்சு மண்ணை பேஞ்சாக்கா லிங்கம் வந்துடும். புஷ்டு மேலே ரெண்டு பூவை கிள்ளி போட்டு சாமி கும்பிட்டு போக வேண்டியது தானே?
எவன் சொல்லி கொடுத்தான் உனக்கு? ஏன் சண்டை போடனா? அந்த லூஸ் தான் நம்மளை சேர்க்கல, என்ன பண்ணலாம்? லூசு சேர்க்கலாம், சேர்க்கறதுக்கு போயிடணும் அப்படியா? நானே என்ன பண்ணிக்கலாம்? அப்போ என்ன செய்யலை, எதையுமே யோசிக்கல. புரியுது? அவங்க தலைவர்களாம் உங்களை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க மண்டையில். ஆனால் நான் என்ன செய்ய போதில்லை அப்படியெல்லாம். ஏன்னா ஒத்துக்கோ ஒத்துக்கோ கட்டிப்போ, அது யாரும் யார் பிரச்சனை. சரி, நான் வந்துட்டேன், நான் சொல்லிட்டேன், நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன், இப்படி ஒரு கட்சின்னு. ஒத்து வரலைன்னா இப்படி ஒரு கட்சி, வரலைன்னா யார் இஷ்டம், ஒத்துக்கலைன்னா யார் இஷ்டம். ஸோ ஆன்மீகம் அரசியல் பின்புலத்தில் பொம்மையை வச்சுக்கிறான்னா சுயபலத்தை நம்பாமல் வாழ்ந்துக்கிறான். நான் கடவுள் தெரிஞ்சுக்கணுன்னா நான் உனக்கு சொல்லலாம், நான் நேர்மையாக இந்த அரசியல் நடத்த போகிறேன், உங்களுக்கெல்லாம் நான் தலைவராக வந்து தாங்க முடியும், உங்கள் நலனில் நான் விரும்பின்னா நான் தலைவர்னு உங்கள்கிட்ட சொல்லலாம். யாரோ விரும்பினாருன்னு சொன்னால் அது அவர் பிரச்சனை. நல்லதே செஞ்சுருட்டோம், கெட்டதே செஞ்சுருட்டோம், யாருது இது? இப்போ அவர் செய்வாரா? யாரோ ஒரு உன்னதமான தலைவர்னு வச்சுக்கோ, அவர் இப்போ செய்வாரா? இன்னைக்கு யார் செய்வாங்க? நீ தானே. நீ ஒன்று சொல்லு, உன்னையே சொல்லு, நான் வந்துக்கிறேன், நான் எப்படியோ வந்துக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு நல்லது சரி, ஏன் பொம்மையை வச்சுக்காதீங்கன்னு சொல்லணும்ல. முதல் வேலை என்ன செய்யணும்? ஏன் வீட்டு வரி பணத்தில் உன் பொம்மையை காமிச்சு குத்துங்கிற? உங்கள் அப்பன் பேர், உங்கள் தாத்தா பேர், உங்கள் பாட்டி பேரில் என்ன பண்ண வச்சுக்கிற? அப்படித்தானே பார்த்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பேர் என்ன, நான் யார் யார் பேரில் இருக்குதுட்டு செத்தவனை காப்பாற்ற ஒரு வேலையை வச்சுங்கிறானுங்க. செத்துட்டான், அவனை காப்பாற்றுறதுக்கு ஆன்மீகமாக என்ன தான் பண்ணுக்குதே? ஆன்மீகன்ற பேரில் செத்தவனை காப்பாற்றுறது, அரசியல் பேர்லேயும் வாழ்கிறவனுக்கு வழியை சொல்லுங்கடான்னா என்ன பண்ணுகிறானுங்க இவனுங்க? செத்தவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு வேலையை வச்சுக்கிறாரு. ஸோ ஆன்மீகமோ அது அரசியலோ செத்தனை வச்சுருக்கலாம். நீ தான் என்ன பண்ணியிருக்கணும்? நீ சாகாதவன் தானே, நீ என்ன ஆயிடுறப்பா? நீ உயிராகிறன்றதே மறந்துடுற. நீ வாழ்ந்துனுங்கிற வாய்ப்பு இங்கே இருக்குது, உன்னை திருத்த முடியும், உன்னை கொண்டாடிக்க முடியும், உன்னை சரி செஞ்சுக்க முடியும், உன் நிர்வாகத்தை உன்னால் உன்னுடைய வாக்கு விசேஷமானது. நீ என்ன பண்ணவே மாட்டேன்ற, வேல்யூ பண்ணவே இல்லை. வேட்பாளர் தெரிஞ்சால் ஓட்டு போட்ட, உங்கள் தொகுதியில் நீ ஒரு ஓட்டு போட்டியே, வேட்பாளர் எத்தனை பேர் தெரியும் உனக்கு? பூத்துக்கு போனால் தான் தெரியுது 23 பேர். எத்தனை பேர் அதை பார்த்துருப்பான்னு நினைக்கிற? தெரியாத சின்னங்களும் உங்களுக்கு தெரிய தெரியாது. தேர்தல் கட்சியில் நீ என் தொகுதியில் நிற்கிற எத்தனை சின்னங்கள் நிற்கிதுன்னு நீ அப்போனா பார்த்த? எவனா சொன்னான்? இல்லை நீ ஏன் கேட்ட? வேட்பாளர் லிஸ்டெல்லாம் கேட்டு யார் யார் வேட்பாளர்னு கேட்ட? ஏன் கேட்கல? விளம்பரமான 4 பேர் மட்டும்தான் உனக்கு தெரியும். அவனுக்கு போடக்கூடாது, இவனுக்கு போடணும்னு போட்டிருப்ப. இவனுங்கெல்லாம் இல்லாமல் 4வது 5வது இருக்கிறான்னு பற்றி யோசனை கூட எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? அட்லீஸ்ட் தேர்தல்னாச்சும் உனக்கு சொல்லிச்சா என்ன? தேர்தல் ஆணையத்தில் ஒரு பணம் கட்டினார் போச்சுன்ட்டு. விளம்பரத்தை தேர்தல் பணம் உங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சுங்க.
கட்சிக்கு தேர்தல் அதை ஆணையத்துக்கிட்ட நீ போய் நின்று நீ பதிவு பண்ணிட்டு வந்துடணும், உன் வேலை முடிஞ்சிச்சு. தேர்தலில் தேர்தல் ஆணையர் சொல்லணும், இவங்கெல்லாம் இந்த மாதிரி கொள்கை சொல்லிக்கிறாங்க, இத்தனை பேர் இந்த உங்கள் தொகுதியில் வேட்பாளர் நிற்கிறாங்க, இவங்கள ஒருத்தருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. அப்படியே சொன்னாங்க உங்களுக்கு? அவன் சொல்ல யார் சொல்லுங்கிறான்? வேட்பாளர் வந்து என்கிட்ட பேசும்போது காலில் விழுவான், கையில் விழுவான், பூஜை பண்ணுவான், நகை கொடுப்பான், நட்டு. ஏன் வேட்பாளர் என்கிட்ட பேசினா? எனக்கு வேட்பாளருக்கு என்ன சம்பந்தம்? அப்போ நான் தேர்தல் ஆணையர் மேலே என்ன எனக்கு என்ன இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அக்கறை இல்லை? நீங்கள் என்ன பண்ணுங்க, சண்டை போடணாச்சுன்னு. ஆமாம், ஒருத்தர் கேள்வியே கேட்டார் அழகாக, அந்த முல்லை கோதண்டம். மொத்தம் 40 பேர், 100 பேர், ஒருத்தர் 40 ஓட்டு போட்டான் ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு 30 ஓட்டு போட்டான், இன்னொருத்தருக்கு 30 ஓட்டு வந்தான். யார் ஜெயிச்சிட்டான் இப்போ? 60 ஓட்டு விழலையே அவனுக்கு. 60 பேர் வானான்னு தானே சொன்னான் அவனை. அவன் எப்படி வேட்பாளர் ஆனான்னு கேட்குறான். நியாயமான கேள்வி தானே இது. தேர்தல் ஆணையம் யோசிச்சு தான் கேட்குறேன், இவ்வளோ கேள்வி கேட்ட பேருக்கு கூட. அப்போ அரசியல் எப்படி தான் இருக்கான், கூத்தாக தான் இருக்கும். புரியுதா? 100 பேரில் 60 பேர் என்ன சொல்லிட்டாங்க, அவன் வானான்ட்டாங்க. அந்த 60 எடுத்து போய் அங்கங்கேயும் போட்டாங்க, அது வேறு விஷயம். இன்னும் ஒரு 40 பேர், 3 பேர்னா இந்த கதை, 4-5 பேர்னா என்ன கதை ஆகும்? ஒருத்தன் 30 ஓட்டு வாங்கிட்டான், மீதி பேர்லாம் 29 29 ஓட்டு வாங்கினான். இப்போ 30 ஓட்டு வாங்கினா ஜெயிச்சிட்டான். ஓட்டப்பந்தயம் மாதிரி தானே பண்ணிடுறானுங்க. தேர்தலாக ஓட்டப்பந்தயமாயா அது? அப்போ தேர்தல் மாதிரி நடக்கலை இது. முதல்ல தேர்தலை ஒழுங்கா நடத்தினாவே போதும், நம்ம நல்லா ஆகிடுவோம். தேர்தல் ஆணையத்தை திருத்திட்டாவே போதும், சரியாயிடலாம். பிரச்சனை எங்கே? அரசியலில் இல்லை, அரசியல் அமைப்பிலேயே. அரசியல் அமைப்பில் என்ன பிரச்சனை இருக்குது? யார் வேணா நிற்கலாம் சார், சரி. தொகுதி இந்தந்த தொகுதி இவருக்கு தான், அதுவும் சரி. ஏன்னா இந்த ஜாதி வாரியாக பிரச்சனை இருக்கிறதுனால இந்த தொகுதியெல்லாம் அவங்களுக்கு சரி. இந்த ஊரில் பொறுத்தவரையும் அங்கே போய் நின்னார், அப்போ அந்த ஊரில் அந்த ஜாதிகார் இல்லையா? இந்த ஊர்லேருந்து ஏன் அங்கே போய் நின்னார்? பெரம்பலூரில் வந்துட்டு ஏன் இன்னொரு ஊருக்கு போய் நிற்கிறார் ஒருத்தர்? அப்போ அங்கே வேறு யாரும் ஜாதிக்காரன் கிடையாது, அப்படி தானே அதுக்கு அர்த்தம்? இதெல்லாம் நம்ம என்னவே பண்ணல, கேட்குறோம், வாய்க்கிழியே பேசுகிறாங்களே தவிர நம்ம என்ன பண்ணவே இல்லை. அதெல்லாம் ஒரு சின்ன கேள்வி நம்மளால் கேட்க முடியல. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் அரசியலோ அது ஆன்மீகமோ ஏமாத்துக்காரர் இருக்கிற வரைக்கும், நம்மளை ஏமாறுற வரைக்கும் என்ன தான் பண்ணுப்பானுங்க. என்னை பார்த்தா நீங்கள் திருந்தலைன்னு நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் பேசாமல் இல்லை, என்னை சிறையில் பூச்சி போட்டால் கூட நான் தான் பண்ணுறேன், வந்து பேசின்னு தான் இருக்கிறேன், சொல்ல தான் வரேன். என்ன உனக்கு வல்கராக பேசணுன்னு தானே கோவம், நான் வல்கராக பேசல, ஆனால் உண்மை தானே. புரிஞ்சுனீங்கன்னா நீங்கள் சரியாக இருக்கலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.